Nah aku sudah memboykam kunjungan semalam. Kau tuh masih kamu Kalau கடம் குத்துட்டு அவங்க திருப்பாடு சத்தம் அவங்க போட்டுக்கிறாங்க சட்டம் போட்டுக்கிறேன் நான் நேன்றேன் ஒரு கடை வாங்கிட்டு ஆமா

ஏய் மூண்டயாங்க பாரு தம்பி ஏய் ஏய் மூண்டயாங்க பாரு தம்பி ஏய் ஏண்டா போயி கிlari போச்சு மேட ஆளு குத்து தாங்காதாய் குத்துனும் நான் எந்தி அய்யோ அந்த தம்பி கப்பாயுனாளா கூட எப்படி வந்த கட்ட <laughs> பாருப்பாபா அதை கவைக்கிறேன் இல்ல. அப்படியே ஏறிட்டா. இங்க பெரிய பெரிய புனங்களை எல்லாம். யாரா கடமாகளே கடவாயிட்டே சுத்திட்டே நான் சொல்றான். ரிட்ம் பண்றதாம். ஓ. இல்ல நேத்து சொன்னானே. இல்ல நேத்து சொன்னா. கறவான கட்டணும் என்ன கட்டலை. கட்டது இல்லையா? ஓ கட்டணமா

நாத்திரிக்குட கன வாங்குறோம் இல்லடா கூட தான் இருக்குறத வெச்சி போறோம் ஓ கன வாங்கிட்டு அவன பாடா போடா அவனை இவனை நான் தான் காபா அவன காபா என்ன கேக்குற அவ கூட நான் ஊர் மூடா போனும் அவ கூட நான் ஊர் மூறு வந்துறாங்க நீ தெரியாது இது காத்துறா பேசுற கன மூட்ட காது மூற கெடையு பா ஏடா மாரி இல்ல ஒரு மூற கெடையாத நீ இழுத்திட்டே கட்டா இல்லையா

அத்து எனக்கு சுத்தமா எங்க அப்பங்கார எனக்கு நான் ஒரு பாட்டு வாங்கினா ஒன்றே குடிச்சேன் அவரு குத்து நான் குடிக்க வந்தாரு வைக்கணும் நாங்க ரெண்டு பேரும் பாட்டு நூற்றி இருபது ரூபாய் ஒரு பாட்டுக்கு இருபது ரூபா வரி காட்டுறோம் நூற்றி இருபது ரூபா வரி காட்டுறோம் தெரியுமா ஆனா அந்த பொம்பளை தான் கட்ட நிறைய இருக்கு என்ன வீட்டுக்கார ஏன் குடிச்சா எதுக்காக ஏன் சட்ட போறீங்க அவன் ஏன் போய் கோயில் குடிக்கிறான் ஆட்டும் நல்லா இருக்கணும்

எடுத்து <laughs> <laughs> அதுக்குல்ல ஆ என்ன பண்ணலாம் அதெல்லாம் வச்சு போய் கரைக்க கொஞ்சம் தேவையில்ல அதெல்லாம் பேசணும் கரைக்கிறது அண்ணன் அதில் இருக்கணும் அதில் வச்சிருக்கோ நீ அதுக்கெல்லாம் இல்லைடா இது நான் சொல்லணும்

அது வெச்சு முடியுமா முடியாது அந்த நாத்த தான் கரமுட்டை கம்ளை விலம்பறமா கேடமா தூவிலர் விலம்பறம் புது கம்பன் தந்து வெச்சிர வாங்க 2000 கட்டி வண்டியாச்சு மூடுவோம் அப்பற மாசம் மாசமா கட்டிடுவோம் நாளைக்கு நானே 2000 உத்த வண்டியாச்சு நான் ஒரு கூட ஏன் மாசமான பணம் கட்ட இல்ல அவன் கஜமாது மனாகத்து இது வரைக்கும் என் பொண்டாட்டி உண்ண மாசமே ஆவல காப்பி அது நான் பொண்டாட்டி மாசம் ஆகிட்டா நான் கட்டுடுமா நீ மாசம் ஆகி தானா நடந்துட்டே போற சே மாசம் அண்ணா மாசம் 1 முதல் தேதி வந்துவனே பத்த கட்டிக்க और बच्चे के मां के माने के मां और मां को ना ओया उठ मत இல்ல 나 கேக்குறேன் நீ ஆங்கள தான சிங்கா சிங்கா இப்ப நான் சட்டு வந்து சால் ஓடுயா போ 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 இல்ல நீ உன தர் ஜாதி போ நீ அடி மாைய தம்பி கிட்ட நான் பேசி நான் பேசிறாங்கடா यार இப்ப நான் சொல்ற એ મેના ઓય જો દીકાયા છો એ કોજાર મેરી ગઈ અયો તને છો એ કોઈ દે દે એરી ગઈ પાઈ કולי બોલીયા પાગ મેરી

ஒன்ன பார்த்தா केरला தன்னமாரம் நெருக்கி ஆமாま இருக்கு அங்க மீன் கூட்டி கூட கூட கூட்டிகிடு மேல பாங்க แกสุดไม่เดียวเดียวนะ हां अब नहीं देव ना डाबर करके सेरा पर चटा गुड ना बार 100 रुपए डाबर पर वर्क सो तो आ माई ना

பையம <coughs> கிரிபா டேய் تعال الصوت صدق يا انا நான் திரும்பி போندல சரி திரும்பி போندல திரும்ப நாமளோடு நம்ம போندல நான் மல்லைலாம் பார்த்தான் தான சுத்த வந்துரு இப்ப என்ன மல்லை பார்த்தா மல்லை பார்க்கல சுடு பாதியா அவனை பாரு மல்லை சொன்னல கொடிமா நீ வேற ஏதோ சத்தம் அடி நான் போயிடாதடா இந்த அம்மனடா டேய் என்ன ஒரு சபையில பேசாதடா சாபதான பேர் என்ன உங்களுக்கு தெரியாதா எல்லாரartifactId பேர் அடிச்சிரலாம்டா கண்ணராடா

ને ઘરે કઈ વાલે નાખી દીધું આમાં વાલા પૂછાળો છે સોય સોય થઈ પાઉ આદમાનાલો માને よく見るならまた。